பென்ஷன் அனுப்பு.
பென்ஷனா? Aadhaar card, ration card, PAN card, நலவாரி book.
ஏண்டா உன்னமாடா நாடு மாறல, உன்னமாடா நாடு மாறல.
என்ன
இந்த அட்டை எடுன்றீங்க, அந்த அட்டை எடுன்றீங்க, இதை தூக்கி அதில் போடுங்க, அதை தூக்கி இதில் போடுங்க, இந்த நம்பர் தூக்கி அதை போடுங்க, அந்த நம்பர் தூக்கி இதில் போடுங்க. லூசாடா நாங்க லூசாடா.
என்ன
நம்மள பண்ணலாம்.
என் மனக்கவலை போக்க வேண்டாம்.
சரக்கு அடிக்கலாமா? ஆளுக்கு ரெண்டு குவார்டர் பேக்கில் இருக்குது, என்ன பண்ணிட்டேன்?
ஏன் வாங்கின நீ?
அவன் வாங்கிட்டான். சரி என்ன உங்க குத்துடலாமா? சரி பிளாக்ல குத்துடலாம். ஏம்பா நூத்தி இருபது ரூபா வந்து வாங்கிக்குமா பிளாக்ல.
டேய், டேய், டேய். கூட்டத்தை சேர்க்கணும்.
பென்ஷனா? Aadhaar card, ration card, PAN card, நலவாரி book.
ஏண்டா உன்னமாடா நாடு மாறல, உன்னமாடா நாடு மாறல.
என்ன
இந்த அட்டை எடுன்றீங்க, அந்த அட்டை எடுன்றீங்க, இதை தூக்கி அதில் போடுங்க, அதை தூக்கி இதில் போடுங்க, இந்த நம்பர் தூக்கி அதை போடுங்க, அந்த நம்பர் தூக்கி இதில் போடுங்க. லூசாடா நாங்க லூசாடா.
என்ன
நம்மள லூஸ் ஆக்கிட்டாருப்பா, லூஸ் ஆக்கிட்டாரு. இவ்வளவு காடு ஊட்டக்குதுடா, ஒண்ணுத்துக்கு லாகிலாம். நகராட்சி அஞ்சு அஞ்சு கால் தேய்ச்சி தாண்டா லாகி.
அதுக்கு தான்ப்பா அதிகாரிகள் போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
அதிகாரிங்க சார் வாங்க சார், கையை தோணுமா, வாங்க சார், வாங்க சார், உட்காருங்க சார், கூல்ட்ரிங்க் சொன்னா கொடுங்க.
என்ன
அவன் கையை போட்டு அனுப்புறான். போன உடனே மூ முந்நூறுரூவா வாங்கி நான் அடுத்த வாரம் வரான்டான். அடுத்த வாரம் போனால் கரண்ட்டில் போறான்டான். அதுக்கு அடுத்த வாரம் போனால் காந்தி ஜெயந்தி லீவு ஏன்டா வந்துன்னு கேட்கான். என்ன பண்ணுவேன்?
ஆறு மாசம் ஒரு வாட்டி ஊரை காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போவேன். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டுலாம் எப்படி வாங்க?
ஏய் நான் தானே வீட்டு வாடகை கட்ட, நீ வந்து கட்ட போறா?
நீயே காட்டுறதால ஆகணும்.
தேவலடா தேவலா. கவர்மெண்ட் கூட நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தா என்ன எது கேட்காதீங்கடா, கேட்காதீங்கடா, சீட்டாதீங்கடா, என்னால் எதுவும் முடியுன்றா.
அது சரிதான்.
நான் நடிகார் குடும்பங்கிற போகிறேன்.
அடியார்ல புல்லா தண்ணி இருக்குப்பா.
ஏ காங்கிரீட் கட்ட போட்டு நான் ஐப்பிக்கிறா. ஆனா ஒண்ணுடா, இந்த கவர்மெண்ட்டுங்க இத்த மாத்து அத்த மாத்து இத்த மாத்துன்னு சொல்லிக்கினே இருக்குது.
என்ன சொல்றாங்க?
ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல பார், மூணு மாசத்துக்கு ஒரு முறை பொண்டாட்டிய மாத்துறாங்க.
ஏ
அப்பதான் பொம்பளைங்க தொடப்பு கட்டு கிளம்புறாங்க.
அவங்களாம் யாரும் சொல்ல மாட்டாங்கப்பா.
ஏ வருண்டா. ஆனா அப்படி வந்தா ஆம்பளைங்க ஜாலியா இருப்பாங்க, பொம்பளைங்க தான் தொடப்பு கட்டு எடுத்து தெரு தெரு ஆஞ்சி கிடக்குறாங்க.
ஆமா, உண்மைதான். எப்படியோ வேலை கிடைத்து விட்டது, சந்தோஷமான செய்தி. என்னுடைய அம்மான்னு சொல்ல வேண்டுமே.
மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாசம் என்னை சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
என்ன இது, வேலை தேடிட்டு வரேன்னு போன மகன் வேலை என்னன்னு தெரியலையே, இவ்வளவு நேரம் ஆச்சு.
அம்மா, ஒரு சந்தோஷமான செய்தி அம்மா, எனக்கு வேலை கிடைத்து விட்டதம்மா.
வா ராஜா. என்னப்பா வேலை கிடைச்சிருச்சா?
ஆமா, ஏற்கனவே தந்தை செய்து கொண்டிருந்தாரே கோட்டை காவலன், அதே வேலையை எனக்கு கொடுத்திருக்காங்கம்மா.
என்னப்பா வேலை? கோட்டை காவலன் வேலையா?
ஆமா.
அந்த வேலை உனக்கு வேண்டாம்ப்பா.
ஏம்மா?
அந்த வேலை செஞ்சுதான் உன்னுடைய தந்தை இறந்து விட்டார். அதனால உனக்கு அந்த வேலை வேண்டாம்.
அப்பாவுக்கு விதி முடிஞ்சு போச்சு, மாரடைப்பால இறந்துட்டாரு. எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராதுமா. எனக்கு அந்த வேலை தான் பிடிச்சிருக்கு, அந்த வேலை தான் நான் செய்ய போறேன்.
என்னடா அந்த வேலை தான் செய்ய போறேன்றியே.
ஆமாம்மா.
சரிடா, சர்வ ஜாக்கிரதையா வேலை செய்ய. என்ன போயிட்டு வா.
சரிம்மா. தங்கச்சாங்கம்மா?
தண்ணிக்கு போறேன்னு போனவா இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வரவே இல்லப்பா.
தண்ணிக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா.
நீங்க வீட்டுல இருங்கம்மா, எங்க இருந்தாலும் தேடி நான் கூட்டிட்டு வரேன்.
கடைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்னை தேடி வந்து தேடி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ள
வாங்கடா வாங்கடா,
பார்த்தாயா, எல்லாபுரத்தில் படைகளை திரட்டிக் கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறோம்.
பாருங்க. நாலு நாள் ஆச்சு, உன்னா வரலாம், சண்டைக்கு வரேன் சண்டைக்கு வரலாம்.
பயன் வரவில்லையே.
நம்ம படம் பேர்லாம் பாவம் கொதிச்சுக்கிறாங்க.
உண்மைதான்,
எப்படா வருவாங்க, எப்படா அவன் வீட்டுக்கு போனான்னு கேக்குறாங்க. என்ன போட்டு சொல்லுவா?
ஒன்றுமே புரியவில்லையே.
ஒருவேளை அந்த ஆளுக்கு வந்துருப்பானா? குதிரை படக்குது அந்த ஆளுக்கு.
ஓ, இருந்தாலும் இருக்கலாம்.
ஆ அங்க போலாம் போ, போப்பா.
புறப்பட குறுக்கு வையை
ஒரு தகவல் வராங்க.
காத்து பட்டு பறக்குதடியே ஆத்தாடி மூவாழகு தேன் கூடுவதோட அத பெரிய குளக்கரைக்கு போக வேண்டாம்.
அந்த பொண்ணை பார்த்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சா. சூப்பர் பிகிரா அருமாகிறா மட்டும் மாதிரியாக்கிறா நல்லா ஆளு சூப்பரா எவ்வளோ இருக்கிறா பணம் மாற மாரிக்கிறா.
ஆ
இதே பணம் மாறினா பணம் புட்டு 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 சாப்பிட்டுருப்பேன்.
பணங்க போட மாட்டேன், பெரட்டி எடுத்துட்டு போடுவோம் மொத்தத்தையும்.
இல்ல நான் கச்சி சாப்பிடுவோம்.
சாணிய
ஐயோ நுங்கு உருவேன் நான்.
என்ன அழகா உருவி தெரியுமா நுங்க?
பாப்பா ஆமா ஓத்தா உன்னை பெத்தாலா இஷ்டு போட்டேன்.
ஆ ஆ ஏழாம் மாசத்துல லிஸ்ட் போட்டாங்க.
அதான் லப்பர் மாரி வந்துட்டுக்கிறா.
ஆ
அம்மால சூப்பரா.
ஏய்,
வா வா.
ஆமா. ஹலோ.
நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்டு செல்லவரத்தில் படைக்கு சென்றோம்.
ஓ ஆமா.
குறுக்கு வழியில் செல்லும் போது ஒரு பெண்ணை பார்த்து விட்டோம்.
ஆ ஆ சூப்பர் பிகிற.
அவள் யார், என்ன நாட்டை சேர்ந்தவள், அவளுடைய பெயர் கேட்டோம்.
ஆ ஏய் போடா போடா. நானும் பாக்குறேன் அந்த நாடகத்தை எப்ப கண்டுபிடிச்சாங்க அதுல இருந்து தாண்டா பண்றீங்க.
புரியல.
நம்ம பேருக்காகனா அட்ரஸ் ஏன்னா கேட்டு விட்டு உள்ள போனோம். நீ லவ் பண்ணி கிடப்ப, நான் எட்டி எட்டி பார்க்கணும். அப்படியே பார்த்தாங்கன்னா வந்துட்டுனா ஜாட்டில் அடிச்சு தேத்தி பிடிக்கும்.
கதை எழுதுற வாத்தியாரை
ஏ அவங்க உட்காந்து மாத்திரா காட்டியா.
ஒரு குருவை பார்த்து
டேய் நான் எங்க அப்பனே கேப்பேன், நான் குரு நடா குரு.
பெற்றெடுத்த தாய்
அவன் எவடா பத்துக்கு சொன்னான், எவன் பத்துக்கு சொன்னான், நான் பத்துக்கு சொன்னான். அவன் கோயில் பேர் பத்துக்கு நான் என்னென்ன பண்ண சொல்றான். பத்துக்கு நான் கம்நாட்டு ஒரு பணக்காரனா பத்துக்கு வந்துட்டான். ஏசி ரூம்ல உக்காந்துட்டு போன ஜாலியா. நீ வந்து ஆடு விட்டு
உழைத்து வாழ வேண்டும்.
நாடா ஓய்த்து வாங்கணும் போடா போடா ஓய்த்து வாங்கணும் ஓய்த்து ஓய்த்து.
பிறர் உழைப்பில் வாழ. சரி, எப்படி?
டேய் நான் சொல்றது நீ காட்டுறான். போய் அவ பேரு என்ன அட்ரஸ் நான் கேட்டு விட்டு நீ உள்ள போட, நான் பாத்துக்கிறேன்.
சரி,
ஏய் பார்த்துட்டு போனால் பார்க்காம போனால் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். சுக்கு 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 சுக்கு. நானே மியூசிக்கு.
டைரக்டர் நீ.
ஆமா.
சரி, என் நண்பனாகி விட்டாய்.
ஆ பாப்பா
உனக்காக அந்த பெண்ணிடத்தை கேட்கிறேன். முடிய ஜாமான
ஏ பாடா பாடா. என் சாமான் பிடிக்கிற டைம்ல உன் சாமான் அது பிடிக்கணும்.
என்னடா உரைக்கிறாய்?
இந்த சாமான் வேலை இல்ல பையா.
எப்பேற்பட்ட ஆயா?
டேய் இந்த சாமானுக்கு இங்க வேலை இல்ல, உனக்கு தெரியாது, சின்ன பையன் தானியா. போடா டேய் ஓட்ட மேல போடா.
எனக்கு
டேய் போடா, நான் அந்த பொண்ணு வேணும்டா. அது சூப்பரா.
சரி சரி, ஒருவன் கடலிலும் பெறுது
எங்க வீட்டு ஏறுமா அதை விட பத்து பத்து லிட்டர் கறக்குதுடா.
உறக்கத்தில் ஏறு.
ஐயோ துட்டுக்கு பூஜம் துக்கு துக்கு துக்கு.
அடக்கி அடக்கி
நாடுன்னு வரங்க மாட்டானே.
பெண்ணே.
என்னங்க
டேய் ஒரு பொம்பளை கிட்ட எப்படி பேசணும் ஏடா கொஞ்சம் தெரிஞ்சு பேசுறான். ஒரு பொம்பளை கிட்ட எல்லாம் இப்படி பேசக்கூடாது, மொட்டை பேசக்கூடாது.
ஏன் ஏன்
பொம்பளைலாம் பூ மாதிரி, ஒரு தாமரை மாதிரி.
புரியல.
குளத்துல இருந்து தாமரை எடுத்தோம் தண்ணி சொட்டக்கூடாது, தண்ணி கலைஞ்சிடும், அப்புறம் தாமரை தெரியாது.
ஏன்? ஓ,
அது போல லக்குவா லக்குவா.
இப்ப பாரு பெண்ணே.
என்னங்க
அது உனக்கு அண்ணி மாதிரி, நான் உனக்கு அண்ணன் மாதிரி. அது மாதிரி பேசு.
இப்ப தானே பார்த்தோம்.
டேய் வண்டி டெவலப் ஆகி போச்சு, வீலுக்கு தானே பண்ண நான் இப்போ. ஆமாண்டா பண்ணிடுறேன்டா வீலுங்க.
பார்த்த உடனே வா. பெண்ணே,
என்னங்க
நேரா பார்க்காத, கீ பார்த்து பேசு.
ஏன்
நிறைய சம்பவத்தை நான் பார்த்துக்கிட்டா இது போல தான் நிறைய பார்த்துக்கிறேன் நான்.
எப்படி எப்படி?
எங்க ஊர்ல ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான்.
சரி,
அவர் நேரே போய் லெட்டர் கொடுத்து பால் மாறின்னு அவன் ஃப்ரெண்டை கூப்பிட்டு லெட்டர் எழுதி அவங்ககிட்ட கொடுக்குது.
பால் மாறிக்கிறேன். சரி,
இவர் எதுவுமே அந்த பொண்ணுகிட்ட கொடுக்குது. இவர் எழுதி அவர் எதுவுமே கொடுத்து, இவர் எழுதி அவர் எதுவுமே இவன் எத்துமா குத்துக்கணும் நான் பாரு.
குத்துந்தாம ஆடா
அவனுக்கு பிக்கப் ஆகி போச்சு. அவன் சிங்க கிளம்பிட்டான். ஏறி குத்து ஐம்பது ஒரு மூசிங்க. அது மாதிரி நீ பார்த்து தள்ளி முட்டு நான் மூசிங்க கிடக்குமா?
உனக்கே பயம் இருக்கிறது.
பொம்பளை விஷயம் எல்லாருக்கும் பயம் வரும்டா. ஆ இது அப்படி பட்டுது இது.
அப்படியா?
நீ போனா
சரி சரி சரி.
பெண்ணே
என்னங்க என்ன பாக்குறான்?
பெண் டேய் டேய் டேய், நாக்கையான வெளிய விடுறான்.
அது வந்து நானா விட்டான்.
பெண் பெண்ணே, டேய் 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 டேய்,
என்னங்க?
பாக்கணும்டா இந்த கோஞ்சாமி அந்த பக்கம் திரும்பினா அவ என்ன பாக்கண்டா. அதான்டா கோஞ்சாமி.
ஆ, நீ இனிமேல் பாக்குறதுக்கெல்லாம் வராத.
அப்ப நான் பார்க்க வரதோ
ஐயோ ஐயோ.
சூப்பர். பெண்ணே, பொத்தாமரை குளத்தில் பொத்த செந்தாமரை போல் இருக்கிறாய்.
என்னங்க? அப்படியா?
எந்த நாட்டைச் சேர்ந்தவள்? உன்னுடைய பெயர்?
கோவிந்துமா ஆயுமா இல்ல மினிமம்.
ஆ, வேற எதனா வையா எக்ஸ்ட்ரா.
இந்த மாதிரி பேத்தா வைப்பாங்க, நான் ஐஸ்வர்யா வைப்பாங்க.
அவள் நாவினால் உரைக்கட்டும்.
அவன் நாவல என்ன வருப்பா?
என்னங்க வந்திருப்பது நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவங்க?
ஏய், என்னடா கை நீட்டி பேசுற?
எதுக்காக என்ன வழி மடக்குறீங்க?
காலம் மாறி போச்சா, எல்லாம் நம்மள அட்ரஸ் கேட்க ஆரம்பிச்சிச்சு.
உண்மை
அதுதான் முதல்ல சொன்னவங்க இந்த ஆதார் கார்டு எடுத்து ஜெராக்ஸ் போட்டு நிக்காக இருப்பான்னு.
நல்லா ஊட்டிக்கிறாங்க.
நம்மளாம் அட்ரஸ் எல்லாம் கேட்க மாட்டாங்க.
நானே உரைக்கிறேன்,
நம்மள முள்வேலி வெட்டின்னு போயினே இருப்பேன் நான்.
நானே உரைக்கிறேன். பெண்ணே, இதே நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
என்னங்க?
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கட்சியில வேலை வந்தான். ஐயோ இது வந்து நான் என்ன பண்ணுவேன்?
உரைக்கிறேன்.
பண்ண சாரி மாமா, சாரி அக்கா, அக்கா இப்போ வரேன். Hello brother, hello madam, hello madam, இங்க பாரு மேடம், இப்பதான் வரியா? தூங்கிட்டியா? ஏய் பாப்பா இப்பதான் வந்து முதல்ல ஆரம்பிக்கும். அந்த பாப்பா காதல் பேசுறேன், நம்ம என்ன பண்றது? சரி பரவாயில்ல விடு.
என்னங்க என்ன நீடூடி கால வாழ்த்து வேண்டுங்க, வாழ்த்துங்க.
என்ன
அடப்பாவி, முட்டி போட்டா கூட உன் லெவல் தாங்குதா?
இன்று போல் இன்று என்று நல்ல முறையில் இருக்கிறேன். அவன் கேட்டாளா?
உன் முதல்ல வந்து நான் லைட்டு நீயே கட்டிக்கலாமே, அவங்க சேர் போட்டு கட்டிங்கிறாங்க.
ஆ, லைட் மட்டுமா?
ஏய்,
கட்டிக்கவா கட்டிக்கவா, அச்சியம்மே நெச்சியம்மே விட்டு விட்டு துடிக்கு, கட்டனுக்கு உன்னையல் கண்ணு மூடி துடிக்கு, குளிக்கிற மீனுக்கு குளிர நாட்டுக்கு பசிலாம் போமா நீளமா இரு பரிமாறமா இளமா நீ நாடத்தாருங்களா?
யார
அடப்பாவி, நீ மொத்தத்தையும் இறங்கிட்டான் மாயா.
வெறி எடுத்து போய்க்கிறானுங்க பாரு.
அது என்ன வாட்டமா அது பவர் வந்துக்குன்னு அப்படியே இறங்கிட்டான். எப்பாடா
என்னங்க?
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர் யார்?
நான் யார் தெரியுமா? நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள். ஆமா,
நான் போனா நான் போனா ஓ my God, முதலே தெரிஞ்சிருந்தா உன்னை வந்து பார்க்க சாகல் உன்னை சைட் அடிச்சிருப்பேன்.
ஏய்,
ரொம்ப சைட் அடிப்பேன். சைட் அடிக்கிற மூஞ்சி பார்த்தா தெரியாது, சைட் அடிக்கிறியா?
குறுக்கு வழியில் செல்லாத நேர் வழியில் செல்.
அட வாங்க, நான் மட்டுமா போறேன், நிறைய பேர் அதான் பண்றான்.
ஏ
அவன் தம்பி பிறந்தா அவன் வீட்டுக்கு போறான், அவன் உக்கால் லவ் பண்ணிட்டு வந்துடுறான்.
அதான் போயிடலாம்.
ஆமா, காலம் கெட்டு போய் நம்பி வீட்டை சேர்க்காதீங்க, லவ் பண்ணிட்டு போறாங்க போலாம், சேர்க்காதீங்க. சரி பரவாயில்ல வீடு சவரவால ஏறி போச்சு, என்ன பண்ணுமா?
அனுபவப்பட்டுக்கிறேன். பெண்ணே, உன்னுடைய பெயர்
என்னங்க என் பேர் தாங்க மலர் கொடி.
மலர் கொடி அப்படியே சுத்திக்குவா. பொம்மால் எப்படி ஒரு
எடுத்து விடுவேன்.
என்ன?
எல்லபுரத்தை பார்க்க பார்க்க வந்தோம்.
சைலன்ஸ் சைலன்ஸ். ஆ ஆமா.
குறுக்கு வயல் வரும்போது பெண்ணை சந்தித்தோம். மலர்கொடியை பார்த்தவுடன் என் மனமானதே
ஏய், என்னடா போர் மாதிரியா பேச, போர் மாதிரியா பேசுற?
அது நாரவாய், இது நல்ல வாய்.
அப்படியா? என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி அடி பேசுறா? சிரிக்காத. இப்ப நான் என்ன பண்றது?
தற்சமயம் இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
எனக்கு இது நீ சொல்லல, அந்த ஆண்டவன் சொல்றான், கொஞ்சம் இங்க ஏதோ நடக்க போதுடா, நீ உள்ள போடா உள்ள போடான்றான்.
ஆ ஏ எப்படி?
நான் நம்பி உள்ள போறேன் நான். ஏன்னா சில பேர் வெளியூர் போவாங்க, அப்ப கக்கா காக்கா கக்கா போகும்.
சரி,
அது அசிங்கன்னு நினைக்காதீங்க.
ஏ
வர ஆபத்துல நம்மளை காப்பாத்துது.
அது எப்படி?
எப்படின்னா நம்ம ஓட்ட போய் கைவிட்டு வந்தாங்கன்னா அந்த ஆபத்து நீங்கிறோம். காக்காக்கு தெரியும் நமக்கு வர ஆபத்துலாம். அது மாரி அந்த ஆண்டவன் சொல்றான், நான் உள்ள போறேன், பத்திரம், கை பத்திரம், கால் பத்திரம், தலை பத்திரம் இப்படி சொல்லிட்டா நிறைய பேர் போய் சேர்ந்துக்கிறான்.
எதையும் தாண்டும் இதயம். பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்கு
அதுக்கு தான் நான் கோயில் இறங்கத்துல வேலை சேர்ந்து போறானா, உதிரித்தா பாக்குறான், உதிரித்தா எத்தனை கோயில் ஆத்து இன்னைக்கு.
சொல்றேன்.
ஆ சரி பரவாயில்ல விடு, நான் போய் வரேன், பாத்துக்க உஷாரு. அப்பா
நண்பா நண்பா, கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
எனக்கு கவிதை போறேன்.
நீ முத்துக்களை விட
சரி விடு, கடைசி கவிதை கேட்டுக்கோ. வத்தா அது யாருக்கு தெரியும் என்ன நாள் ஆக போகுதுன்னு. வத்தா அந்த பொண்ணுக்கு பேக்ரவுண்டு மாட்டிடும்.
புறப்படு.
வத்தா தம்பி, உனக்கு என்ன சொந்தக்காரா? எனக்கு தெரியாத அந்த ஆள் ஆச்சுட்டு போறான். தம்பி சூப்பர்.
பெண்ணே,
என்னங்க
இந்த ஆளை மட்டும் விட்டாதுடா, நீ என்ன பண்ற ஏது பண்ண அதே தான் விடாத.
நீ போறதுனால ஒரு ஆளை வச்சுட்டு போறியா? போடு வாய். பெண்ணே, பத்தாமரை குளத்தில் புத்த சந்தாமரை போல் இருக்கிறாய்.
என்னங்க? அப்படியா?
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர் மலர்கொடி.
சரிங்க.
உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி இருக்குதுங்க?
மக்களுக்கா மல்லக்கா சொக்கலக்கா சொல்லக்கா அதிபதி சுமோலஜிஸ்ட்.
ஹக்கிங் பாக்கிங்னா என்னங்க? அப்படின்னா என்ன எனக்கு புரியலங்க.
புரியவில்லை?
புரியலையே,
மக்களுக்கா மல்லக்கா சொக்கலக்கா சொல்லக்கா அதிபதி
என்னமோ புரியல.
சுமோலஜிஸ்ட் சில்லி முள்ளிக்கா.
சின்ன மல்லிகாண்ணா
புரியவில்லை?
அவனுக்கு மேல இருப்பான் போல இவன்.
இன்னும் புரியவில்லை?
சின்ன மல்லிகான்னு
மலர்கொடே, உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படிங்க இருக்க?
பார்த்ததில் பிடித்த உன் முகம், கேட்டதில் பிடித்தது குரல் ஓசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்ல, துடிப்பது என் இதயம், குதிக்க வைப்பது உன் நினைவுகள், நீ இருப்பதோ தொலைதூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ வாக்கண்ணே
என் முகமா குரலாசியா?
என்னங்க இதையும் சொல்றீங்க, அதுன்னு சொல்றீங்க, எதுன்னு சொல்றீங்க? நீங்க என்னதான் சொல்ல வரீங்கன்னு என் மனசுக்கே புரியலங்க.
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கரவில்லை.
எனக்கு புரியலங்க. புரியலையே.
கண்ணே உன்னை காண கம்பனை தேடவா, கவியோல் மலர் சூட கவிஞனை அழைக்கவா, கரும் கூந்தல் அலையானதோ துள்ளும் இடை ரெண்டும் செதியானது.
அப்படியா?
வா கண்ணே வா.
என்னங்க இந்த நடு நேரத்துல போயிட்டு எங்க வர சொல்றீங்க? எது சொன்னாலும் கொஞ்சம் சீக்கிரமா விளக்கமா சொல்லுங்க.
என்ன புரியல? விளக்கம் தானே இப்பொழுது உரைக்கிறேன்.
ஆமா சொல்லுங்க.
மலர்கொடே, வானத்தில் கேட்பது இடியோசை, கடலில் கேட்பது அலையோசை, கோவிலில் கேட்பது மணியோசை, ஆளவந்தான் இதயத்தில் கேட்பது காதலோசை.
இடிவாசியா? I love you. நீ எல்லாம் நாட்டு தளபதியாரா? அட பாவி, வந்த உடனே காதலிக்கணும் I love யூன்னு சொல்றியே. நீ நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாது.
ஏ
ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தாலும் மானத்தோடு வாழ நினைக்கிற பெண்ணு. நீ நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாது.
மலர்கொடே,
கண்டவருக்கெல்லாம் காட்டும் இது காமக்கலை இல்லை, மீட்கப்படாத ஒரு அழகிய சிலை.
நாமக்கலை அல்ல
போயிடுங்க ஒழுங்கு மரியாதையா.
மலர்கொடே, வாதத்திற்கு மருந்துண்டு, பிடிவாதத்திற்கு மருந்து. கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் உன்னை விட்டு விடுவேன்.
என்னங்க கடைசி முறையா சொல்றேன், நீங்க எத்தனை முறை பிடிவாதம் பிடிச்சாலும் சரி, நீங்க நினைப்பது ஒரு காலம் நடக்கவே நடக்காது.
நான் ஒரு பிடிவாதக்காரன். ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அந்த பொருளை அடைந்தே தீர்வே. வேண்டாம், குதிக்கிற மாடு கொலுசு வைக்காத மலர்கொடே.
என்னங்க என்னங்க ஆசைப்படலாங்க, பேராசைப்படாதீங்க, என் மேல ஆசைப்படாதீங்க.
அப்படி என்றால் சொல்ல மாட்டேன்.
என்னங்க ஒரு கப்பலில் தெப்பலை ஏற்றலாம், ஒரு தெப்பலில் கப்பலை ஏற்ற ஆசைப்படலாமா?
ஏற்றலாம், என்னால் ஏற்ற முடியும். மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு.
ஏற்றப்படாதுங்க.
மங்கை நினைத்தால் எதையும் சாதிக்க பிறந்த பெண் சிங்கம் அல்லவா? சாதித்து காட்டி விடுவாயடி.
என்னங்க வேண்டாங்க, நான் சொல்ல வார்த்தை கேளுங்க.
ஏ மலர்கொடே, உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா துடிக்கிறது?
எப்படிங்க?
கண்ணால மறக்கலையா சமக்கட்டையா,
கடரமைக்கிறிய சப கட்டையா
கண்ணால மறக்கலையா சமக்கட்டையா, கண்ணால சாந்தி மட்டும் வாழ
இடிச்சிட்டு போற கூச்சரையிலா அழகிற வண்ண மயிலா உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. கண்ணார பைக்கிற சப கட்டையா முன்னால சாஜி விட்ட வாழப்பட்டையா இடிச்சிட்டு போற கூச்சரையிலா அழகிற நீதான வண்ண மயிலா உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. இடிச்சிட்டு போற கூச்சரையிலா அழகிற நீதான வண்ண மயிலா உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே.
போயிடுங்க மரியாதையா.
நிறைய அரணதை கேட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏட்டி ஸ்டைல காட்டுறேன்.
உன்னை போல பெண்ணெடுத்து இங்கே யாரும் இல்லை,
உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்லை.
உன்னை போல பெண்ணெடுத்து இங்கே யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட யாரும் தான் சொல்ல.
கண்ணால பாய்க்கிற சபா கட்டையா, உன்னால சாட்சிப்பட்ட வாழப்பட்டையா, இடைச்சொன்னு போறான்னு கூத்துறையிலா.
போதும், நிறுத்துங்க.
ஓடி ஒளியிலான ஆசைப்பட்டு உம்மால உடம்புல ஒட்டுத்துணி வைக்க மாட்டேன். கட்டி அரவணைத்து
எனக்கு இதே இடத்துல உயிரே போனாலும் சரி, நீங்க நினைப்பது ஒரு காலம் நடக்கவே நடக்காது.
என்ன நான் சொல்ல வார்த்தை சேர்க்கிறேன்.
என்னால வர முடியாதுங்க.
சத்தியமாக நிச்சயமாக உறுதியாக
சத்தியமாக, நிச்சயமாக, உறுதியாக.
உன்னை வீடு வதில்லை, உன்னை வீடு வதில்லை,
ஓடி
ஓடுவார் தேடிப்பட கூட உன்னை வீடு வதில்லை. கொட்டு சிரிச்சு கொட்டி அழகாதியே உன்னை வீடுவதில்லை. ஓடுவார் தேடிப்பட கூட உன்னை வீடுவதில்லை. பாரடை உத்தர பத்து போல் மாற்றுவேன், பாரடை உத்தர பத்து போல் மாற்றுவேன். ஏழை கூட அவங்க எங்கிட்ட பேசுற உன்னை வீடு உன்னை வீடுவதில்லை.
ஏய், தளபதியார் என்ற ஆணவமா? ஒரு பெண்ணை பார்த்த உடனே தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும், தாரமாக நினைக்கிறாயே. நீலா ஒரு மனிதனா? ஆமா, உன் கூட ஒருத்த வந்தாலும் எங்க அவன்?
ஐயோ என்ன கூட கேட்கறான்.
டேய், மறுமுறை இப்படி நடந்தது இருவருடைய தலையை தரையில உள்ள ஜாக்கிரதையாடா.
நீ இருந்தாலும் விடுவா.
அண்ணா, திருட்டு பேமானிப்பான் எப்படிங்கிறான் பாருண்ணா. உன பிடிக்கிறவனே நல்லா இருப்பான், அவனை விட படு கேவலமா இருக்கிறான் பாருண்ணா. நீங்களே வரலண்ணா என்ன அப்படியே முதல்ல மாதிரி முழுங்கிட்டு இருப்பான்னா.
அதுக்கு தான் தன்னந்தனிமா வராதமான்னு சொன்னேன். மாமா போலாம்.
சாணி முடிச்சானே.
முப்படை தளபதி என்று வராமல் ஆர் மீது எட்டு விதைத்து விட்டார். நல்லது. எவரும்
நல்ல வேலை நான் உயிர்த்து கொண்டே அந்த ஆண்டவன் என்ன காப்பாத்தினான்.
எங்க இருந்தா
நல்ல வேலை. டே கோச்சாமி அதை நடக்கும் போது போறான்னா நம்பி போன நான் தப்பிச்சேன். பாத்தியா?
வா வா போலாம்.
டே போடா பால, அவமானப்பட்டு வெக்கப்பட்டு துக்கப்பட்டு நின்னுங்கிற நீ பாத்தியா?
என்ன எதை பார்த்த
மகாந்தி பத்துன்னா அவன் நெஞ்சில கால வச்சு மச்சிருந்தான்.
நீ? பார்த்தியா?
நான் பார்த்தேன்டா, நான் பார்த்தேன். ஆனா நல்ல வேலை அந்த ஆண்டவனால் நான் தப்பிச்சேன். நான் இந்த இந்த என்ன கதி ஆயிரும் தெரியுமா?
என்ன
ஒரு நாட்டு தளபதின்னு செஞ்சு உன் நெஞ்சில காலை வச்சுவேன். நான் இருந்தா என் வச்சிருப்பேன்.
மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழ் பண்பாட்டில் பிறந்தவர்கள்.
ஏன்னா பெரிய கை மறைக்கிறாங்க. இதே என்னாச்சுன்னா ஊருக்குள்ள சொல்லிட்டு இருப்பாங்க. ஆ சரி, என்ன பண்ணலாம்?
அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன். என் மனக்கவலை போக்க வேண்டும் என்றால் குடிகார பையன்
சரக்கு அடிக்கலாமா? ஆளுக்கு ரெண்டு கோட்டர் பேக்கில் இருக்குது, என்ன பண்ணிட்டேன்?
ஏன் வாங்கின நீ?
அவன் வாங்கிட்டான். சரி, என்ன உன் குத்துலாமா?
குத்துரு அவங்க
சரி, பிளாக்கில் குத்துலாம். ஏம்பா நூத்தி இருபது ரூபா வந்து வாங்கிக்குமா பிளாக்கில்.
டேய், என் மனக்கவலை போக்க வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலை சாரவதை சந்திக்கணும்.
யார பார்க்கணும்? யாரு? அது
புறப்படு.
வேட்டோட்டு கண்ட ஓரத்தில தேவரடி கண்ட ஓரத்தில.
அடுத்து நல்லா இருக்கும்.